இப்ப டிவியில பத்திரிக்கை எல்லாம் ஆகமம் ஆகமம்ன்றாலே அப்படின்னா என்ன அப்படின்னா, எம்பெருமானை மூச்சு காற்றாக இருப்பது வேதங்கள், சிவபெருமானுடைய பேச்சாக இருப்பது ஆகமங்கள். வாக்ரூபாகா சிவாகமாகா அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று நம்ம அண்ணா சொற்பொழிவு சொன்னார் சரியா சிவாச்சாரியார். அம்பாள் உலகம் ஃபுல்லா பழைய வந்து அழிஞ்செடுத்து உலகம் உண்டாக்குறா, உலகத்தை படைச்சாச்சு சுவாமி, எல்லா இடத்துலையும் ஆலயங்கள் வரப்போறது, பூஜை பண்ணணும் சுவாமியை. இப்ப அம்பாள் போய் சுவாமிகிட்ட கேட்கிறார், சுவாமி எப்படி பூஜை பண்றது அப்படின்னு. இப்ப சுவாமி உபதேசம் பண்றார். காமிகம் யோகஜம் சிந்தியம் காரணம்னு ஒரு இருபத்தி எட்டு ஆகமங்களை உபதேசம் பண்றார் சுவாமி. அதுக்கு பேர் தான் ஆகமங்கள். அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு ஆலயம் அமைக்கணும், ஒரு கிராமம் இருக்கு, புதுசா அந்த கிராமத்தை நிர்மாணம் பண்றா, அந்த ஊர்ல ஆலயம் அமைக்க போறான்னா எந்த இடத்துல ஆலயம் அமைக்கலாம்? இதை எல்லாரும் கேட்டுக்கூடாது நம்ம இஷ்டத்துக்கு. கிராமத்துல எந்த பாகத்துல சிவாலயம் இருக்கணும், எந்த பாகத்துல விஷ்ணு ஆலயம் இருக்கணும், எந்த இடத்துல விநாயகர் பெருமான் இருக்கணும் போன்ற விஷயங்களை முதல்ல கூறும். ரெண்டாவது பூ கரிசனம் முதல் உற்சவாந்தம்னு சொல்லுவாங்க. கரிசனம்னா உழுதல்னு பேரு. கோயிலுக்காக ஒரு இடத்த நம்ம பார்த்துட்டோம்னா அப்படியே கட்டக்கூடாதாங்க. ஒரு இருபது அடி இப்போ உழுந்து கீழே ஏதாவது எலும்புகள் இருக்கா, தேவையில்லாத வஸ்துக்கள் இருக்கான்றதை பார்த்து பூ பரீட்சை பண்ணணுமா. இந்த பூ பரீட்சையை முதல் துவங்கி எந்த இடத்துல மூலஸ்தானம் வரணும், மூலஸ்தானத்துல சிவபெருமான் எங்க இருக்கணும், அம்பாள் எங்க இருக்கணும், விநாயகர் நைருத்தி பாகத்தில் இருக்கணும், வாயு பாகத்துல சண்முகம் இருக்கணும், மேற்குல மகாலட்சுமி இருக்கணும், ஆக்னேயத்துல சூரிய பகவான் இருக்கணும், ஈசானத்துல நவக்கிரகம் இருக்கணும், விமானங்கள் எப்படி அமைக்கணும், ராஜகோபுரம் எத்தனை அமைக்கணும், எத்தனை அடி ராஜகோபுரம் இருக்கலாம், ராஜகோபுரத்துல எத்தனை வாசல்கள் வைக்கணும், கலசங்கள் எத்தனை வைக்கணும், உற்சவமூர்த்தி எப்படி இருக்கணும், ராமர் எப்படி இருக்கணும், விநாயகர் எப்படி இருக்கணும், லட்சுமி எப்படி இருக்கணும், ஒவ்வொரு ஆயுதங்கள் என்ன வைக்கணும், யாருக்கு எந்த ஆயுதம், சேன கோலம் என்ன, உட்கார்ந்துருக்க கோலம் என்னன்னு போன்ற எல்லா விஷயத்தையும் கூறுவது ஆகமங்கள். சரி, கோயில் கட்டியாச்சு, சிலை வாங்கியாச்சு, அப்புறம் யாகசாலை எப்படி அமைக்கிறது? இது வேதங்கள்ல சொல்லப்படல. ஆகமங்கள்ல யாகசாலையை எப்படி அமைக்க வேண்டும், கலசங்கள் எத்தனை வைக்க வேண்டும், எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், எவ்வாறு பிரதிஷ்டை செய்ய வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் நமக்கு ஒவ்வொன்றாக உபதேசம் செய்து எந்தெந்த மந்திரங்களை எந்தெந்த தெய்வத்துக்கு ஆகுதியாக அளிக்க வேண்டும் போன்ற பல ஆயிரம் விஷயங்களை நமக்கு கூறுவதற்கு பேர்ந்தது ஆகமங்கள் அப்படின்னு பேர். அந்த ஆகமங்கள் படிதான் நம்ம எல்லா பூஜை ஹோமத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் உபசாரமா ஒரு சில வார்த்தையை சொல்லணுன்றது மரபு. அதன்படி சிவ ஆகமங்கள் இருந்து ஒரு உபசாரத்தை இங்கே கூற உள்ளார்கள். இன்னொரு இடம் ஞாபகம் வச்சுக்கோ, பல பேர் இப்ப சொல்லிட்டு இருக்கா தமிழ் கும்பாபிஷேகம் தமிழ் கும்பாபிஷேகம்னு. நல்ல வார்த்தை எங்கேயாவது இருந்தால் ஆதாரம் காட்ட சொல்லுங்க. உலகத்துல எங்கேயுமே அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சரி, நாலு பெருமக்களும் சரி, எல்லாம் என்ன பண்றா, போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றான். ஸ்தோத்திரங்கள் வேறு, மந்திரங்கள் வேறு, பிரார்த்தனை பண்றது வேறு. சுதந்திர என்ன பண்ண அவிநாசில பிரார்த்தனை பண்ணா முதல்ல வந்தது, ஆனா கும்பாபிஷேகம் பண்ணல. திரு ஞானசம்பந்த பெருமானோ மாணிக்கவாசக பெருமானோ எந்த நாயன்மார்களும் போய் என்ன பண்ணா சுவாமிகிட்ட வேண்டிக்கிறான். இப்ப வேண்டிக்கிறது வேறு, அங்க உயிரை கொண்டு மட்டும்தான் குழந்தையை பெற்றெடுக்க முடியும், புருஷால முடியாது இல்லையா? ஏன்னா இது வேறு அது வேறு. அப்படி தமிழ் மறைகள் எங்கேயும் இல்லாமல் ஆகமத்திலே மட்டும்தான் ஆலய பிரதிஷ்டைகளை கூறியுள்ளது. அவ்வளவு உயர்ந்த சிவ ஆகமத்திலிருந்து ஒரு பகுதி இங்கே விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்துள்ளார்கள். நம ஊர் நம ஊர்த்வானி திசேயாஷ்ட தேவதா ஏதஸ்யாம் பதிவசந்தேதாभ्यश्च வோ நமः. ஜெய விஜய பவ சிவாகம பிரியே சிவாகமம் ஆஸ்ராவய.
ॐ आगतं शिववक्त्रेभ्यः गतं च गिरिजामुखे मतं च वासुदेवानाम् आगमं चेति कथ्यते। श्रीमत्सूक्ष्मागमे अथ विघ्नेश्वरयज्ञविधिपटलः। अथ विघ्नेशगजनं शृणुत्वं तत्प्रभञ्जन। मार्गशीर्षकमासे तु षष्ठी शतभिषग्युते षष्ठियुक्ते वियुक्ते वा तद्दिने च समाचरेत्। विघ्नेशं पूजये धीमान् गन्धपुष्पादिना सह नैवेद्यं दापयित्वा च फलभक्ष्यादिसंयुतम् धूपं दीपं ततो दत्त्वा नीराजनमदक्रमात्। एवं नीत्वा दिवाकालं रात्रौ पूजावसानके अथवा तु निवेद्यान्ते भक्तेश्वरमथाचरेत्। तदारभ्य चार्द्रान्तं भक्तेश्वरमथाचरेत्। तद्रात्रौ विघ्नराजस्य चोत्सवं तु समाचरेत्। अपरे दिवसे धीमान् प्रबोधितावसानके अथवा कालसन्ध्यान्ते भक्तोत्सवमथाचरेत्। रात्रौ चेदर्धयामान्ते तदुत्सवमथाचरेत्। एवं दिने दिने कुर्यादार्द्रान्तं तु विशेषतः। एवं यः कुरुते मर्त्यः स पुण्यां गतिमाप्नुयात्। विघ्नेशगजनं प्रोक्तम् आर्द्राव्रतविधिः शृणु इति सूक्ष्मागमे विघ्नेशगजनविधिपटलः अष्टादशः पटलः समाप्तः।
நமः சிவாகமோபசாரம் சமர்ப்பயாமி. சூத்திரமாஸ்ராவய.
प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यवाहरणीयं प्रणेय अग्नेरण्वा दधाति नगदशाण्यमग्यं प्रणयति। आद्यं पुरुषमीशानं पुरोहूतं पुरस्कृतं परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तं सनातनम्।
இந்த உபசாரங்களை தொடர்ந்து அடுத்ததாக காலையில நம்ம சொல்லியிருக்கோம் ஆசீர்வாதம்னா என்னன்னு சொல்லி சுவாமி இப்ப நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க போறோம். விநாயகர் பெருமானே, ராஜராஜேஸ்வரி, இந்த மூன்றாம் கால பூஜைகளை எங்களால் முடிந்தளவு சிரத்தையாக பண்ணியிருக்கோம். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுட்டு எங்க எல்லாருக்கும் நாங்கள் என்னென்னா கேட்கும் எல்லாத்தையும் கொடு, பேராசை என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுன்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்க போறோம். ஆசீர்வாதம்னு பேரு. இப்ப எல்லாரும் கூட ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லுவோம். அப்படியே ஆகட்டும்.